வணக்கம் நண்பர்களே, வெற்றி படிக்கட்டுகள் நம்ம இன்றைக்கி என்ன பேச போகிறோம் அப்படின்னா, அறிவை எப்படி வளர்க்கிறது. இது ஒரு சீரீஸ். இந்த சீரீஸ் வந்து 4 பார்ட்டாக இருக்குது. அதாவது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம எப்படி வந்து அறிவை வளர்க்கிறது அப்படிங்கிற பற்றி நம்ம பேச போகிறோம். இதில் முதல் பகுதி கருத்து அடிப்படையிலான அறிவு, அதாவது கான்செப்ட் நாலேஜ். இன்றைக்கி போட்டித் தேர்வு நீங்கள் எழுத போகிறீங்க அப்படின்னா எல்லாருக்கும் டைரெக்டாக நேரடியாக ஒரு கேள்வியை கேட்டு அந்த கேள்விக்கு பதில் சொல்கிறது எளிமையாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் கடினமான ஒரு கேள்வியாக இருந்தால் அந்த கேள்வியை யாரால் பதில் சொல்ல முடியும் அப்படின்னா, யார் அந்த கோட்பாடையோ அந்த தியரியையோ நல்லா புரிந்து படிச்சிருக்காங்களோ அவங்களால மட்டும்தான் அருமையாக ஆன்சர் பண்ண முடியும். இதுதான் அதனுடைய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். சரி, இந்த கோட்பாடுகள் அப்படின்னா இது எந்த கிளாஸ்லேருந்து ஆரம்பிக்குது? நம்ம பல முறை பேசியிருக்கோம். மறுபடியும் இந்த நிகழ்வில் நான் சொல்ல விரும்புகிறது என்னென்னா, 6ஆம் வகுப்பு 6th ஸ்டாண்டர்ட்லேருந்து, அது ஸ்டேட் போர்டாக இருந்தாலும் சரி, சிபிஎஸ்சியாக இருந்தாலும் சரி, ஐசிஐசியாக இருந்தாலும் சரி, எல்லா போர்டுமே 6ஆம் வகுப்பில் இருந்து தான் கான்செப்ட் நாலேஜை வந்து மக்களுக்கு புகுத்துகிற ஒரு லெவலில் வந்து பாடம் வருது. அப்போ கான்செப்ட்னா என்ன அப்படின்னு ஒரு கேள்வி உங்களுக்கு வரலாம். ஒரு சின்ன உதாரணம், நிறைய இளைஞர்கள்ட்ட நான் ஒரு கேள்வி கேட்பேன். இதுதான் ஸ்டாண்டர்ட் கேள்வி. இது மாதிரி ஒரு 10-20 கேள்வி இருக்குது. மரம் ஏன் பச்சையாக இருக்குது, கடல் ஏன் நீளமாக இருக்குது, அதே மாதிரி ஆகாயம் எப்படி நீளமாக இருக்குது, ஒரு விண்வெளியில் பறந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விண்வெளி வீரரால் ஆகாயத்தை என்ன கலராக பார்க்க முடியும், நிறமாலை ரெயின்போ எப்படி தோன்றுது, என்ன காரணம், அது வந்து ஒளி சிதறலா அல்ல ஒளி விலகலா, என்ன காரணம் அப்படி, இதெல்லாம் பேசிக்கான ஒரு கான்செப்ட். இது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இது இந்த மாதிரி நிறைய கான்செப்டில் நான் ஒரு கேள்வி எல்லா இளைஞர்கள்ட்டையும் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்னென்னா, குண்டூசி வந்து இத்தினூண்டு, அந்த குண்டூசி வந்து தண்ணீரில் மூழ்குது, ஆனால் கப்பல் பெரிய சைஸ் கப்பல் வந்து மிதக்குது, என்ன காரணம் யாராவது சொல்லுங்கள் அப்படின்னா, எனக்கு தெரிய ஈவன் டாப் லெவலில் படிச்சுட்டு வர ஒரு ஸ்டூடெண்ட்டால் கூட இது வந்து நம்ம சின்ன வயசில் படித்த பாடமே இதுக்கு என்ன பதில் சொல்லணும்னு சொல்ல தெரிய மாட்டேங்குது. என்ன காரணம்? நம்ம இது வந்து தமிழில் சொல்வதாக இருந்தால் மிதவை தத்துவம், தியரி ஆஃப் பயோன்சி. சரி, இது எங்கே சொல்லியிருக்கு? ஆர்கிமிடிஸ் பிரின்சிபலில் சொல்லியிருக்கு, ஆர்கிமிடிஸ் கோட்பாடு. சார், ஆர்கிமிடிஸ் என்ன சொன்னார்? ஒரு குண்டூசி இந்த தத்துவத்தின்படி அதனுடைய எடைக்கு தகுந்த அளவு அல்லது அதை விட அதிகமான அளவு தண்ணீரை நீக்க வேண்டும். அது இத்தினோண்டு குண்டூசியால் அதனால் நீக்க முடியாது. ஆனால் ஒரு கப்பல் அதனுடைய எடை எவ்வளவு இருக்கோ அதை விட அதிகமான தண்ணீரை அது நிற்கும் இடத்திலிருந்து அகற்றுவதால் அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு வெற்றிடத்தில் அந்த கப்பல் மிதக்கிறது. எப்படின்னா, The object which can remove more weight than its own weight of any object. அது பாதரசமாக கூட இருக்கலாம். பாதரசத்தோட டென்சிட்டி அதிகம், அதனால் அதில் எல்லா பொருளுமே மிதக்கும். ஆனால் தண்ணியோட டென்சிட்டி 1. அப்போ 1க்கு கீழே 0.8 0.7 என்னென்ன பொருளாக இருக்குதோ அதெல்லாம் மிதக்கும். ஆனால் 1 விட தாண்டின டென்சிட்டியில் இருக்கக்கூடிய அடர்த்தியில் இருக்கிறது எல்லாமே மூழ்கும். அப்போ இந்த மிதவை தத்துவத்தில் எப்படி தண்ணீரை விலக்கினால் அந்த பொருளால் மிதக்க முடியுதோ அப்படிங்கிறத எப்படி ஆர்கிமிடிஸ் கண்டுபிடிச்சார்? அவர் ஒரு ஆக்சிடெண்ட்டாக கண்டுபிடிச்சார். இப்போ கூட நிறைய பிள்ளைங்கள்ட்ட கேட்பேன், யுரேகா அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னது யார் அப்படின்னா அவங்களால ரிலேட் பண்ண முடியல. அது வந்து ஆர்கிமிடிஸ் சொன்னது தான். அவர் ஒரு அந்த காலம் தொட்டி மாதிரி இடத்துல போய் உள்ளே உட்கார்றாரு, தண்ணி வந்து வெளியே வருது. வெளியே வந்தோடனே கண்டுபிடிச்சிட்டேன் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. என்ன கண்டுபிடிச்சாரு? தான் உள்ளே போன உடனே அந்த தண்ணி எவ்வளோ தண்ணி வெளியே வந்தது, அது வந்து எவ்வளோக்கு அவருடைய வெயிட்டுக்கு ஈக்குவலண்ட் அப்படிங்கிறது முதல்ல கண்டுபிடிச்சார். நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த பேசிக்கான ஃபைண்டிங்கை ஒரு ஆர்கிமிடிஸ் கண்டுபிடிச்சார், ஒரு கிரேக்க தத்துவ ஞானி கண்டுபிடிச்சார் அப்படின்னா அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி வரைக்கும் படிச்சுக்கிட்டே இருக்கோம். அந்த ஒரு பேசிஸை வச்சு தான் அறிவியலில் இந்த மிதவை தத்துவத்தை பற்றி தியரி ஆஃப் பயன்சியெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. இதை மாதிரி ஒன்னொன்றுக்கு விளக்கம் இருக்குது. அப்போ இது என்ன நம்ம எங்கே படித்தோம்? 6, 7, 8 படிச்சிருப்போம் கான்செப்ட். லேட்டராக இதை அப்ளை பண்ணுவோம் லைஃப்பில். அப்போ இந்த பேசிக் கான்செப்ட்டுங்கிற நம்ம கோட்பாடுகளை வந்து புரிந்து, மறுபடியும் சொல்கிறேன், புரிந்து, you have to understand well why, what, how அப்படிங்கிற கேள்விகளை கேட்டு நீங்கள் படிக்கையிலேயே இளைஞர்களும் சின்ன குழந்தைகளும் கண்டிப்பாக புரிஞ்சுக்கோங்க. சரி சார், நான் வந்து சின்ன பிள்ளையில படிக்கலை, இப்போ நான் என்ன பண்ணுறது? ஒன்றும் கவலை இல்லை. 6வது வகுப்புலேருந்து புத்தகத்தை வாங்குங்க, படிங்க, அந்த அடிப்படை அறிவை வளர்த்துக்கோங்க. அப்படியே வேகமாக படித்து 10, 12 கல்லூரி புத்தகத்தை படிங்க. சீக்கிரத்தில் பொது அறிவை நல்ல முறையில் வளர்த்துக்கோங்க. எனவே கோட்பாடு ரீதியாக கண்டிப்பாக புரிந்து கொள்ளணும். அதாவது concept understanding is very very important to increase and improve your knowledge. நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.